மூணு பேர் ஸ்கேவெஞ்சர்லேருந்து சார்.
பாத்ரூம் இப்படிதான் ஸ்மெல் வர அளவுக்கு வச்சுப்பீங்களா? ஏமா வாங்க உள்ள போய் நின்று பாருங்க. காலையில கிளீன் பண்ணீங்க, சாயங்காலம் கிளீன் பண்ணுன்றீங்க, இவ்வளவு ஸ்மெல் அடிக்குது. எங்க ஆளு வேலை வாங்குறீங்களா இல்ல வேலை வாங்கலையா?
என்னப்பா இது பண்ணிக்கிறீங்க?
எப்படி வாசனை அடிக்குது? ஸ்கூல இவ்வளவு மோசமா வச்சுக்கிறீங்க. ஆள் இத்தனை பேர் வேலைக்கு போட்டு கிளீன் பண்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாத வச்சுக்கிறீங்க.
நாலு பேர் வச்சுக்கலாம்.
லட்சணம்
நாலு பேர் இருக்கிறாங்க.
ஃபுல்லா மூக்க வைக்க முடியல.
ஆ, நாலு பேர் கூப்பிட்டு வந்தா நாலு பேர் ஆபீஸ் பண்ற மாதிரி நாலு பேர்
தலைவர் எச்எம் வெளியே வந்து பாக்குறதுக்கு தலைவர் கூப்பிட்டதுக்கே நீங்க கூப்பிட்டு வரணும், அவங்க
ஆ பாத்தியா, அதான் அதான் ஒரு எக்ஸாம்
காலி பண்ணி வேற ஆள்.
முதல்ல எச்எம் வேஸ்ட்,
உருப்படியா இருந்தா தான் இந்த ஸ்கூல் உருப்படியா இருக்கும்.
எச்எம் வேஸ்ட். எதுக்கு கீழே இறங்கி வந்து பார்க்க மாட்டாங்க.
அம்மா நாலு பேர் இருக்காங்கம்மா ஸ்கூல் குழந்தைங்க அந்த
அவங்க என்னன்னு பார்க்கணுமா? எச்எம் எதுக்கு வராங்க?
சரி, முதல்ல முடிச்சுடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
பக்கம் வந்து பார்க்கணும்ல. இல்ல நாங்க இங்க வந்து நிக்கிறோமா, அவ்வளவு ஸ்மெல் அடிக்குதுமா.
எச்எம் முதல்ல கிட்ட வந்து பார்க்கணும், ஃபாலோ பண்ண கூப்பிட்டா ஏன் வரணும்னு கேக்குறாங்க அவங்க. அப்புறம் எப்படி எச்எம் வரலாம்?
இல்லம்மா, அது கார்பரேஷனே முதல்வர் வந்து இவ்வளவு ஸ்கூலுங்க தூய்மையா வச்சுக்கணும் ஆன்ட்டு
பார்க்க சொல்கிறேங்க.
அம்மா
இவ்வளவு கூடுதலா ஆள் போட்டு இவ்வளவு வேலைக்கு இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ கூட எக்ஸஸா வேற போட போறாங்க,
லேடிஸ் தான் கூப்பிடுறாங்க. அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க.
இன்னும் வேற எக்ஸஸா போடுறாங்க. நீங்க இப்படி வச்சிருந்தா எப்படி?
ஓட்டுக்கு தோசைப்பா.
இல்லை சார், நாங்கள் பார்க்க.
எப்பமா கழுவுனீங்க?
கடைசி எப்போ கழுவுனீங்க? எவ்வளோ ஆச்சு கழுவி? இப்படி ஒரு ஸ்மெல் வருது. இவ்வளோ கழுவுறது இல்லையா? ஜென்ஸ் கழுவுறதான்.
ஸ்கெட்ச் பாருங்க ஐயா, நார்த் எதுப்பா
இதோ ஒன்பது மீட்டர் போட்டுறான் அகலம்.
இப்ப என்ன இங்க கட்டலான்றாங்களா?
மாவட்டம் மாவட்டம்.
டேப் வச்சால
டெமாலிஷ் பண்ணிட்டு இதுவும் டெமாலிஷ் பண்ணிடலான்ற.
Toilet எதுக்கு தேவையா? Toilet தேவையா?
சார் வந்து இவர் இங்கே போடலான்னு இது இது இடிச்சிட்டு.
எத்தனை வருஷம் இருக்குமா? ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா?
டெமாலிஷ் பண்றதுனால அந்த ஓரமா போட்டா வசதியா இருக்கும் பாரு. ஒரு ஓரம் ஒதுங்கிட்டா இந்த ஏரியா அப்படியே.
போன்ல பேசிருக்கீங்க, நேரம் வாங்க. சரி சரி ஓகே.
ஒன்றே முடிச்சுக்கலாம். அதை கீழே வைக்கும்போது இதுவாகும்.
வச்சிருவா.
கல்லு பெயிண்ட் வேணாம் வேணாம்.
போட்டுருப்பா, எல்லாரும் போடுங்கப்பா. நல்லபடியா சீக்கிரம்.